தேவனுடைய திட்டத்தை தேவ பிள்ளைகள் நன்றாய் அறிந்து கொண்டு சத்துருவின் திட்டத்தை முறிக்கத்தக்கதாக இந்த காலத்திலே தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவ பிள்ளைகள் நடுவிலே பலவிதமான வஞ்சனை, பலவிதமான சாக்கு போக்குகள், பின்மாற்றத்தின் ஆவிகள் தேவ ஜனங்களை தேவனோடு நெருங்கி இருக்க முடியாதபடிக்கு இந்த உலகம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. தேவன் எதிர்பார்க்கிற அந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு சுயநல வாழ்க்கையாக ஜனங்கள் வாழ்கிறது பெருகி போய்விட்டது. தேவன் வைத்திருக்கிற ஆதி மேன்மையை காத்து கொள்ளாதபடிக்கு தேவன் வைத்த ஸ்தானத்தை விட்டு விழுந்து போகத்தக்கதாய் பல விதத்திலே தேவ பிள்ளைகள் வஞ்சிக்கப்படுகிறார். தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, ஒருவன் பின்வாங்குவதற்கு முன்பாக அவனுக்குள் இருக்கிற அடையாளம் என்ன? முதலாவது அவன் செய்வது தேவனை விட்டு தூரப்படுத்துவது. அதன் பின்பு சத்துரு அவர்களுடைய வாழ்க்கையிலே தன் இஷ்டப்படி அவர்களை காயப்படுத்துகிறான், குற்றுயிராக்குகிறான். தேவனோடு உள்ள உறவு பாதிக்க தொடங்கும். இயேசுவின் மேல் இருக்கிற அன்பு குறைய ஆரம்பிக்கும். உலகத்தின் மேல், தனி நபர்கள் மேல், ஆஸ்திகள் மேல் அன்பு கொஞ்சம் கொஞ்சமா கூட ஆரம்பிக்கும். தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆஸ்திகளுக்காய் ஸ்தோத்திரம், தேவன் உங்களுக்கு கொடுத்த உறவுகளுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் இயேசுவின் மேல் உள்ள அன்பு சிறிதளவும் குறையக்கூடாது, மாறாக தினந்தோறும் கூடிக்கிட்டே இருக்கணும். நமக்குன்னு ஒரு ஆதி மேன்மை, நமக்குன்னு ஒரு உச்சிதமான வாழ்க்கை. முந்தி எப்படி ஜெபிச்சேன் தெரியுமா? முந்தி எப்படி வேதம் வாசித்தேன் தெரியுமா? முந்தி எப்படி ஆண்டவருக்காக வாழ்ந்தேன் தெரியுமா? இன்னைக்கு பின்மாற்றத்தில் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் பின்வாங்கி இருக்கிறேன் என்கிறது அவர்களுக்கே தெரியவில்லை. சத்துரு வஞ்சித்திருப்பது அவர்களுக்கே தெரியவில்லை. ஒருவன் பின்வாங்கினால் அவன் மேல் தேவனுடைய ஆத்துமா பிரியமாயிருப்பதில்லை. தேவன் பிரியமா இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையிலே எந்த நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? அன்பு குறையக்கூடாது. அன்னைக்கு தனியா யாரும் இல்ல, குடும்பம் இல்ல, வாய்ப்பு வசதி இல்ல, இயேசு இயேசுன்னு கடந்தோம். இன்னைக்கு இயேசு இயேசுன்னு கிடக்க முடியலையா? வேண்டாம். அது பின்மாற்றத்தின் அடையாளம், அறிகுறி. இயேசு கிறிஸ்துவின் மேல் பூரண விசுவாசம், 100% விசுவாசம். அதுதான் தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற அன்பின் பிரதிபலிப்பு. ஒண்ணு இல்லாத நேரத்தில் இயேசுவை விசுவாசிப்போம். சில அனுகூலங்கள், சில அடையாளங்கள், சில வாய்ப்புகள் வரும்போது நம்முடைய விசுவாசம் பங்கிடப்படுகிறதா? என் பொருளையோ என் அனுகூலங்களையோ என் ஆதரவையோ நான் விசுவாசிக்கவில்லை. அது இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அதன் மேல் என் இருதயத்தை வைக்கவில்லை. உம்மேல் என் இருதயத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் தான் தேவனுடைய பிள்ளை. சில ஒளிந்து கொள்ள இடங்கள் தேவனே அனுகூலம் பண்ணி தருவார். எதனை இருந்தாலும் அத்தனையும் யாக்கோபு நதிக்கு அப்புறப்படுத்தினது போல நானும் என் தேவனும் மட்டும். நம்முடைய ஓட்டம் உலகத்துக்காக அல்ல, இயேசுவுக்காகவே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நல்லெண்ணத்தை காத்துக் கொள்கிறீர்களா? உங்கள் மனதை அடிக்கடி சோதனையின் காற்று, சந்தேகத்தின் காற்று, சத்துரு விதைக்கிற களைகள், பல காரியங்கள் உங்களுடைய நல்லெண்ணத்தை, தேவன் மேல் உள்ள நல்லெண்ணம், தேவன் மேல் கள்ளம் கபடில்லாமல் நீங்கள் வைத்த அந்த விசுவாசத்தின் நல்லெண்ணத்தை நீங்கள் காத்துக் கொள்கிறீர்களா? அறிவு இருமாப்பை உண்டு பண்ணும். நிறைய பேருக்கு ஆண்டவர் கடிந்து கொள்றதில்லை. நிறைய பேருக்கு சிச்சையே வேண்டாம், நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன், ஆண்டவர் ஒன்னும் செய்யக்கூடாது. தேவன் மேல் உள்ள நல்லெண்ணத்தை, விசுவாசத்தை கெடுக்கக்கூடிய ஆலோசனைகள் உங்களை சூழ சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் அந்த சோதனை வரும். ஆனால் அந்த சோதனை நேரத்தில் ஆண்டுகிட்ட போய் விழுந்துடணும். ஆண்டவர் தான் உங்களுக்குள்ள அந்த நல்லெண்ணத்தை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். தேவனை பற்றி உத்தம இருதயம், அதை காத்துக்கொள்ளணும். பல விதத்துல சத்துரு விலை பேசுவான், காத்திருந்து வஞ்சிக்க தேடுவான். தேவன் மேல் வைத்த எண்ணத்தை சிறிதளவும் குறைக்காதபடிக்கு விட்டு கொடுக்காதீங்க. உங்கள் படகிலே பயணம் செய்கிற அத்தனை பேரும் மாற்று கருத்துள்ளவர்களாயிருப்பார்கள். ஆனால் உங்களுக்குள் தேவன் விதைத்த கருத்தை ஒரு நாளும் இழந்து போகாதிருங்கள். இயேசுவோடு உள்ள உறவை பாதுகாக்கணும். நம்ம தான் பாதுகாக்கணும். இயேசுவோடு உள்ள உறவு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படலாம். அவர் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவரில் நிலைத்திருக்கணும். எப்படி கிளையானது மரத்தோடு ஒட்டி இருக்கிறது போல, கிளையானது தனித்து வாழ முடியாதது போல, ஒவ்வொரு நிமிடமும் கிறிஸ்துவோடு உள்ள உறவு, தேவனோடு உள்ள உறவை பாதுகாக்க முயற்சி எடுக்கிறீங்களா? தேவனோடு உனக்கு இருக்கிற உறவுக்கு நீ என்ன செய்கிறாய்? அந்த உறவை பாதுகாக்க உன் முயற்சி என்ன? நான் ஜெபிக்க நினைச்சேன் பாஸ்டர், ஆனா இப்படி ஆகிருச்சு, சாக்கு போக்கு சொல்லுகிறார்கள். தெய்வ ஜனமே, உனக்கும் தேவனுக்கும் நடுவே உள்ள உறவை நீ பாதுகாக்க வேண்டும். அது எளிதல்ல. தினந்தோறும் அதற்குரிய கவனம் செலுத்தணும். ஒட்டிக்கொள், பிரிக்கப்பட துணியாதே, தனித்து செயல்பட உன் சிந்தைக்கு இடம் கொடுக்காதே, அவருடைய சிந்தையினால் நிரப்பப்படு. அதுக்குத்தான் குறைஞ்சது ஒரு 5 அதிகாரமாவது டெய்லி வாசிக்க, வசனத்தை வாசிக்க இன்னைக்கு நிறைய பேருக்கு நேரம் இல்ல. பின்மாற்றத்தின் ஆரம்பத்தில் இருக்கிற சகோதரனை சகோதரியே, தேவனுக்கும் உனக்கும் நடுவில் உள்ள உறவுக்கு நீ என்ன செய்கிறாய்? இந்த உறவு தான் உன்னதத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது. எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். நிறைய காரியம் அந்த பூமியிலே தேவன் செய்து கொண்டிருக்கிறார். அது எல்லாருக்கும் மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு அது வெளிப்படுகிறதா இருக்கிறது. ஏதோ தற்செயலாய் நடக்கிறது என்று கடந்து போகாதிருங்கள். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சம்பாசியுங்கள், பேசுங்க, அவரிடத்தில் வெளிப்படுத்தும்படியாய் கேளுங்கள். ஆண்டுட்ட கேட்கறதுக்கு நேரம் எடுக்கணும். சொல்ல மாட்டாருன்னு நினைச்சிடாதீங்க. சில நேரம் அந்த நேரத்துல சொல்லாதது போல இருக்கும். ஆனா உங்களுக்கு மறைக்கிற தேவன் அல்ல. நீங்க புரியுற மாதிரி தேவன் உங்களுக்கு சொல்லி தருவார். வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, வாழ்க்கையில நான் நினைச்சது நடக்கல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஆண்டவர்ட்ட கேள்வி கேளுங்க. கேள்வி அல்ல, புரிந்து கொள்ள எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. கேட்கவில்லை என்றால் உங்கள் பின்மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்ற அர்த்தம். உங்க வாழ்க்கையில பாட்டு சத்தம் குறையுதா? தேவனை பாடுவதில் உங்களுக்கு சலிப்பு தட்டி இருக்கிறதா? உங்களுடைய பின்மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்ற அர்த்தம். தேவ பிள்ளைனாலே பாடி மகிழ்கிறவன் தான். உங்கள் தேவனிடத்தில் நெருங்க நெருங்க உங்களுடைய உதடு கர்த்தரை கம்பீரமாய் பாடும். நீங்க படுத்திருக்கும் போது தூதர்கள் உங்க பாட்டு சத்தத்துக்காக உங்களை சூழ்ந்து காத்திருப்பார்கள். எக்காரணம் கொண்டும் துன்மார்க்கன் பாடுற பாட்டு உன் வாயில வராதபடிக்கு உன் உதடை காத்துக்கொள். உன் உதடுல கர்த்தரை உயர்த்துகிற பரிசுத்த பாட்டு மட்டுமே வரணும். கர்த்தரில் அன்பு கூறுகிற பாட்டு மட்டுமே வரணும். தேவனோடு உறவுள்ளவன் பாடி மகிழ்கிறான். இயேசு கிறிஸ்துவை புகழ்வதற்கு புதிய புதிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். இதுவரை உங்களுடைய உதடுகளில் உச்சரிக்காத வார்த்தைகள் உங்க உதடுல தேடணும். அதுதான் தேவனோடு இருக்கிற பிள்ளைகளுடைய அடையாளம். புது புது வார்த்தைகளை ஆவியானவர் உங்களுடைய உதடுகள்ல தவள விடுவார். உங்களுடைய அறிவு கெட்டாத வார்த்தைகள் உங்களுடைய உதடுகளிலே தவழ்ந்து ராஜாவுடைய பாதங்களுக்கு மலராய் குவியும். அதுவே தேவ பிள்ளைகளுடைய அடையாளம். தேவன் செய்த நன்மைகளை நன்றியோடு துதிக்கிறதற்கு நன்றியினால் நிறைந்திருக்கிறவன் தான் கர்த்தருடைய பிள்ளை. பின்மாற்றக்காரன் எப்படி இருப்பான் தெரியுமா? தேவன் 100 காரியம் செஞ்சிருப்பார், இன்னும் 10 காரியம் பிறகு செய்யறதுக்காக தேவன் இடைவெளி விட்டிருப்பார், நீ என்ன செய்கிறங்கிறதுக்காக. ஆனா இந்த 100 காரியத்துக்காக நன்றி சொல்லாம இன்னும் 10 காரியம் இன்னும் செய்யலையேன்னு சொல்லி அதுக்காக கவலைப்பட வைக்கிறவன் தான் பிசாசு. தேவன் செய்த சிறியதுக்கும் பெரியதுக்கும் நன்றி செலுத்தி தேவனை கனப்படுத்துகிறவன் தான் தேவ பிள்ளை. எனக்கு ஒண்ணுமே செய்ய வேண்டாம் ஆண்டவரே, ஏற்கனவே நீர் செய்ததுக்கே நான் தகுதி இல்லைன்னு சொல்றவன் தான் தேவ பிள்ளை. ஆண்டவர் கொடுத்த உடனே சோத்திரம் சோத்திரம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை பற்றி ஒண்ணுமே இல்லை. மீதி காரியங்களையே உட்கார்ந்துட்டு வறண்டு போய் உன்னுடைய வறட்சி வாழ்க்கைக்கு தேவன் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க விரும்புகிறார். தேவன் செய்த நன்மைகளுக்காக நன்றியோடு துதிக்கணும். நன்றி ஆண்டவரே, இதுவரை நீர் எத்தனை நன்மை செய்தீர். அதாவது ஜெபிக்க முழங்கால் போட்டாலே ஜெபம் வரக்கூடாது, துதிதான் வரணும். கடைசியில் நான் எதுக்கு ஜெபிக்க வந்தேன், ஐயோ மறந்துட்டேனே, அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துதியினால் உங்கள் உதடும் மனதும் நிரம்பி இருப்பதுதான் நீங்க கர்த்தரோடு இருக்கிறதற்கு அடையாளம். அவர் மனவேதனை அடைகிறாரா என்று விழித்திருந்து கவனிக்க வேண்டும். என்கிட்ட சந்தோஷமா இருக்கிறாரா அல்லது என்கிட்ட மனவேதனையோடு அவர் இருக்கிறாரா, அவருடைய வேதனை என்ன என்கிறதிலே கவனமாயிருக்கிறவன் தான். ஏன் மகிழ்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழ்கிறவன் பின்மாற்றத்துக்கு ஆயத்தமா இருக்கிறான். இப்படிப்பட்டவர்களை கெட்சிக்கிற சிங்கம் விழுங்குவதற்கு ஆயத்தமா இருக்குது. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து செய்தியை கேட்டு காணிக்க கொடுத்துட்டு போறதல்ல. என் தேவன் மன மகிழ்ச்சியா இருக்கிறாரா? என் தேவன் என்னை குறித்து துக்கமா இருக்கிறாரா? என் தேவன் என்னை குறித்து என்ன நினைத்து கொண்டு இருக்கிறார்? நான் அவரை சந்தோஷப்படுத்துகிறேனா? அவரை மகிழ பண்ணுகிற சிருஷ்டியா என்று சொல்லி அவரை மகிழ பண்ணுகிற வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கேட்கணும். நான் உங்களை சந்தோஷப்படுத்துறேனா ஆண்டவரே? அவர் உங்களை குறித்து சந்தோஷப்படுறாராங்கிறத உங்களுக்கு சொல்ல தொடங்குவார். நீங்க மீட்கப்படுகிற அந்த நாளுக்கு தேவனால் பிரித்தெடுக்கப்படுவீர்கள். பின்மாற்றம் உங்களை தொட முடியாது. உன் தேவன் சந்தோஷப்பட நீ எடுக்கிற முயற்சி என்ன? தினந்தோறும் உன்னுடைய செயல் என்ன? உன் திட்டம் என்ன? உன் தவிப்பு என்ன? உன் வேலை என்ன? அவர் சந்தோஷப்படுகிறாரா? அவருடைய கண்கள் உன்மேல் நோக்கமாயிருக்கிறது. சிதறடிக்கப்பட்ட ஜனத்தை ஓநாய் கூட்டங்கள் பீறி போடுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. தேவ ஜனங்கள் எச்சரிக்கையாக வேண்டும். உனக்கு ஒரு தகப்பன் உண்டு, உனக்கு ஒரு தலைவன் உண்டு. அந்த தலைவனுக்கு நீ கணக்கு ஒப்புவித்து அந்த தலைவனோடு நீயும் ஆளுகை செய்ய உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். அவரை சந்தோஷப்படுத்துவது என்ன? அவருக்காக நம்மை செய்கிற செயல்கள் சந்தோஷப்படுத்துமா? அவரை சந்தோஷப்படுத்த நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, அவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்த, ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையில் நாம் கவனம் செலுத்தும் போது அவர் நம்மை குறித்து சந்தோஷப்படுவார். முடிந்த முயற்சி எடுங்க, முடிந்ததை இயேசுவுக்காக விட்டு கொடுங்க. அவருடைய பாரங்களை கண்டறிந்து சுமை தாங்கியாய் இருக்க தேவ பிள்ளைகள் ஆயத்தமா இருக்கணும். இன்றைக்கு அவருடைய வேதனை என்ன அதை நினைக்கிறீங்களா? நீங்க கேட்டது உண்டா? ஆண்டவர் உங்களுக்கு சொன்னது உண்டா? சொன்னதை நீங்கள் தியானித்தது உண்டா? யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் செல்வான் என்கிற பாரம் ஏசாயா காதுல கேட்டது. ஒவ்வொரு நாளும் தேவன் என்ன பாரத்தோடு இருக்கிறார் என்கிறதை தேவ பிள்ளை அறிந்திருக்கணும். நம்ம கவலை தான் ரொம்ப பெருசா தெரியுது. ஒரு சீக்ரெட் சொல்றேன், உங்க கவலை பெருசா தெரிஞ்சதுன்னா அப்பாவுடைய கவலை பெருசா தெரியாது. அப்பாவுடைய கவலை பெருசா தெரிஞ்சா உங்க கவலை பெருசா தெரியாது. உங்க பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. அவருடைய பாரம் பெரிய பாரம். ஒருவரும் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளின பிதாவின் இருதயம் எவ்வளவு தத்தளித்திருக்கும். அவர் பாரத்தை புரிஞ்சுக்கோங்க. உன் பாரம் சின்னதா போகும். இதுதாங்க ரகசியம். உங்க பாரத்தை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துருங்க. அவர் பாரத்தை நீங்க வாங்கிக்கோங்க. அவருடைய சுமை மெதுவாயும் லகுவாயும் இருக்கிறது. ஆண்டவர் சந்தோஷப்பட நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை உங்க இதயத்தில் எழுதி கொள்ளுங்கள். ஆவியானவரோடு உள்ள உறவை, ஆவியின் நிறைவை காத்துக் கொள்ள வேண்டும். அப்பா அப்பா நிரப்பிக் கொள்ளணும். அப்பா அப்பா உங்க பாத்திரம் காலியாகும் போதெல்லாம் காலியாகிறவரை விட்டுறக்கூடாது. காலியாகிறதுக்கு முன்னாடியே நிரப்பிக் கொள்ளணும், வாஞ்சிக்கணும், கதறணும். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து, ஏப்பா அங்கதான் தண்ணி இருக்குன்னு இந்த மானுக்கு தான் தெரியும்ல, இதுக்கு தாகம் எடுக்குன்னு தெரியும், அப்ப ஏன் இது வாஞ்சித்து கதறுது? சும்மா போய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போக வேண்டியதானே. இல்ல, உன் தாகத்தை தீர்க்க ஜீவ தண்ணீர் மேல் உனக்கு ஒரு தாகம் ஏற்படணும், வாஞ்சித்து கதறுதல் ஏற்படணும். வேதம் வாசிக்கும் போதும், வேதத்தை கேட்கும் பொழுதும், தேவனை தேடும் போதும் வாஞ்சித்து கதறணும். உங்க இதயத்தின் கதறுதல் அதுதான் நிறைவை கொடுக்கும். நிறைந்த அனுபவம். நிறைய நேரத்துல பிசாசு உங்களை அப்படியே குறைச்சிருவான். உங்க அபிஷேகத்தை குறைப்பான். உங்க சூழ்நிலை அபிஷேகத்தை குறைக்கும். அவங்களையும் சேர்த்து தூக்கி எடுக்கிற அபிஷேகம் உங்ககிட்ட இருந்து பொங்கி வரணும். எரியிற அடுப்புல தண்ணியை ஊத்துன மாதிரி நீ தண்ணியா இருக்க கூடாது, நீ எண்ணெயா இருக்கணும், நிறைஞ்சிருக்கணும். ஏன் நிறைஞ்சிருக்கணும்? அப்பந்தான் பின்மாற்றத்துக்கு தப்ப முடியும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கக்கூடிய கடைசி காலம். 30 வருஷம் 40 வருஷம் தேவனை தேடினவங்களை கூட வஞ்சித்து கட்டில் கிடையாக்கி தேவனை மறுதலிக்க பண்ணி நரகத்துக்கு கொண்டு போறதற்காக சத்துரு திட்டமிட்டு இருக்கிறான். எச்சரிக்கையாய் அனல் மூட்டி எழுப்புங்க. உங்க பாத்திரம் நிரம்பி இருக்கட்டும். ரொம்ப ட்ரையா இருக்குதா? ரொம்ப வறட்சியா இருக்குதா? விசுவாசத்தின் கனிகளே இல்லையா? மகிழ்ச்சியா இல்லையா? ஒரு 2 நிமிஷம் அந்நிய பாசைகளை பேசுங்க. உங்க பாத்திரம் அப்படியே கட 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 நிரம்பிரும். ஆவியானுடைய வழிநடத்துதலை கவனமாய் கவனிக்கணும். அவருடைய அடிச்சுவடுகளை கவனமா கவனிக்கணும். ஒரு ஸ்டெப் திசை மாறிச்சுன்னா வாழ்க்கையே திசை மாறிடும். எங்கேயோ எப்பமோ ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஸ்டெப் கோணலான வழிக்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்காங்க. கடைசியில தங்கள் வாழ்க்கையும் கெடுத்து தங்களை நம்பினவர்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து போடத்தக்கதாய் பின்மாற்றத்தின் ஆவி அநேகரை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. உன் ஆதி மேன்மையை விட்டு நீ விலகாதே, உன்னை அழைத்தவரை விட்டு விலகாதே. உன்னை அழைத்தவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். சில நேரங்களிலே பாவங்கள் உனக்குள்ள நுழைஞ்சிரும். விட்டுறாத, துரத்திரு.
அது உன்னை துரத்துறதுக்குள்ள நீ அதை துரத்தி விடு. தவறுதல் வரலாம், ஆனா தவறுதல்ல நிலைச்சிருக்க கூடாது. தூக்கி எறிஞ்சிரணும், தூசிய உதறிடணும். விசுவாசத்தை தொடங்கினவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு முன் செல்லணும். காளையை போல நீ எழும்பணும், காளையை போல நீ பலனடையணும். 4 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சா, ஆண்டவருக்காக எருது மாதிரி நீ உழைக்கணும். உன் விசுவாசத்தை காத்துக்கொள். இயேசு சீக்கிரம் வருகிறார். இந்த உலகத்துக்காக பிழைக்க எத்தனையோ முயற்சி. பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ள காத்திருக்கணும், நிரம்பி வழியணும். பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதலை கவனிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலை உங்க உள்ளம் உணர்ந்திருக்கணும். செய்ய சொல்றாரா, போக சொல்றாரா, காத்திருங்க, அவசரமே படாதீங்க. நிறைய பேர் சிம்சோனை போல எப்பவும் போல எல்லாத்தையும் உதறிட்டு போயிடலான்னு நினைக்கிறான். வேண்டாம், ஆண்டவர் சொல்றவரை காத்திருங்க. பரிசுத்தாவி உனக்குள் வரும்போது நீ பலனடைந்து உன்னை கட்டி இருக்கிற கயிர்களை நெருப்புப்பட்ட நூல் போல அறுத்து போடுவாய். உன்னை குறித்த தேவ திட்டம் நிறைவேறும். ஏவுதல், பரிசுத்தாவியானுடைய உள் உணர்வு. பரிசுத்தாவியானவர் உன் உள் உணர்வோடு பேசிக் கொண்டிருக்கிறாரா என்கிறதை பரீட்சித்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய உலகம், ஒரு புதிய அனுபவம், பரிசுத்தாவியானவருடைய அனுபவம். நேற்றைய உன் அனுபவத்தை வைத்து இன்றைக்கு பிழைக்க முடியாது. இன்றைக்கு உனக்கு தேவை தேவனுடைய ஒத்தாசை, பரிசுத்தாவியானுடைய எச்சரிப்பை பெறணும். நிறைய நேரம் பரிசுத்தாவியனுடைய ஆறுதலையே நிறைய பேர் அனுபவிச்சுட்டு அதுலயே இருந்துருவாங்க. ஆறுதல் மட்டுமல்ல, பரிசுத்தாவியானுடைய எச்சரிப்பு, கடிந்து கொள்ளுதல், பரிசுத்தாவியானுடைய பிரம்பு, பரிசுத்தாவியானுடைய தண்டனை, அதையும் ஏத்துக்கிடணும். பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற நஷ்டத்தை ஏத்துக்கிடணும். பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற இழப்பை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டீங்கன்னா ஒரு புதிய சகாப்தத்துக்குள் உன்னை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். பல விதத்துல சஞ்சலங்களும் தடைகளும் காரணங்களும் சாக்கு போக்குகளும் உங்க வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கிறதல்லவா? தினந்தோறும் யுத்தத்தை வாசல்ல வைத்துக் கொண்டு தேவ ஜனங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிற சத்துரு அவன் சிதறடிக்கப்பட வேண்டும். நமக்கு எதிரி ஒரே ஒருத்தன் தான், சத்துரு மட்டும்தான். மற்ற எல்லாரும் நம்ம இனத்தார், குடும்பத்தார். தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனம்னா யாரு? ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படுகிறவன் தான் ரட்சிக்கப்பட்டவன். ராஜரீக மேன்மையோடு வாழக்கூடியவன். எத்தனை யுத்தங்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை சவால்கள் வந்தாலும் ஜெயித்து நின்று, நான் நேற்று போல் அல்ல, இன்றைக்கு நான் வெற்றி பெற்றவன் என்று சொல்லி ராஜரீக அபிஷேகத்தோடு வாழக்கூடியவன் தான் ரட்சிக்கப்பட்டவன். தேவனோடு உள்ள உறவு, ஆவியானவரோடு உள்ள உறவு, வசனத்தோடு உள்ள உறவு, சபையோடு உள்ள உறவு, தேவனோடு உள்ள உறவு உங்களுக்கு சரியா இருந்ததுன்னா இந்த உலகம் உன்னை பின்னாடி இழுக்க முடியாது, உன்னை வஞ்சிக்க முடியாது, உனக்கு நஷ்டத்தை கொடுக்க முடியாது. மாறாக துன்மார்க்கனுடைய ஆஸ்திகள் நீதிமானுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே நீ சீமானாய், இந்த பூமியிலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய், இந்த பூமியிலே நீ மகிழ்ந்து இருக்கிறவனாய் வாழ முடியும். வாழ தேவன் உதவி செய்கிறார்.